Hi hello friends, welcome back to Jashika Baby YouTube channel. இன்றைக்கி kollu kulambu recipe வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பதினஞ்சு, ஒரு தக்காளி, ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி தேவையான அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பட்டை லவங்கம் ரெண்டு ரெண்டு, காரக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், தனியா தனியாத்தூள் எடுத்துருக்கிறேன். ஒரு கடாய் வச்சு கடாய் சூடான பிறகு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, லவங்கம் போட்டுக்கிறோம் மேம். போட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் இல்லையா, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஸோ இது பதினஞ்சு சின்ன வெங்காயம் கூடவே நம்ம தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ரெண்டுமே சீக்கிரம் வ வதங்கி வரும் நம்மளுக்கு. ஸோ அதனால் நான் இது கூடவே தக்காளி கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு தக்காளி பெருசாக எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஸோ இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்க, அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான ஒரு காரத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரத்தூள் சேர்த்தி அதை நல்லா பச்சை வாடை போக வரைக்கும் வதக்கி விட்டு, தேங்காய் ஒரு அரை மூடி, கொஞ்சமாக கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. ஸோ இதை போட்டு நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். ஸோ வதக்கி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கின்னு கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன் நான். ஸோ அதுக்கு அடுத்தது இப்படி அரைச்சி இந்த மாதிரி மெய்யாக வச்சுக்கலாம். ஸோ இது நல்லா உங்களுக்கு பாருங்கள், இந்த லெவலில் அரைச்சி வரணும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தது இந்த கொள்ளு நான் வீட்டில் முளை கட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இதுக்கு தே இதுக்கு இப்போ குக்கரில் தான் செஞ்சு காட்டுறேன். குக்கரில் திருப்பி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காரமணி கொஞ்சமாக இருந்துச்சு, நான் அதை கூட ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூடவே நம்ம கொள்ளு சேர்த்து ரெண்டுமே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதை வதக்கிட்டு அந்த பச்சை வடை போக வரைக்கும் வதக்கலாம் எண்ணெயில். ஸோ இந்த மாதிரி வதக்கணும். ஸோ இந்த மாதிரி வதக்கி செஞ்சோம்னா சீக்கிரம் வெந்து வரும், அந்த டேஸ்ட்டு கூட நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது இது மாதிரி கிண்டி விடலாம். ஸோ கிண்டி விட்டு அந்த மசாலா தண்ணி என்ன இருக்குதோ அதை ஆட் பண்ணிக்கலாம்.
T R
அந்த மசாலா தண்ணி கூட ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் போட்டு ஒரு கொஞ்சம் கிண்டி விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம்.
N.
இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூனு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டு let close பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ நான் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டேன். ஒரு கொதி வந்த பிறகு நாம் குக்கரோட let close பண்ணிவிட்டு ஒன்லேருந்து ரெண்டு விசில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒன்லேருந்து ரெண்டு விசில் ஆயிருக்கு. ஸோ இது இறக்கிட்டோன்னு ப்ரெஷர் போன உடனே எடுக்கிட்டு கொஞ்சமாக கொதிக்க விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம kollu kulambu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. உங்ககிட்ட அடிஷ்னல் கறி மசாலா தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஆட் பண்ணல. ஸோ எனக்கு இதிலே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ரொம்ப kollu kulambu ready. Thank you friends for வாட்சிங். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.